Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் பூண்டு எடுத்திருக்கேன். 5-6 பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் தொலி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தொலியை எடுத்துகிட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டில் இருக்க தொலி அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றாமல் நம்ம பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பேன் எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் ஊற்றாமல் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இருக்க தொலி எல்லாத்தையும் நம்ம தூர எடுத்துக்கலாம். கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதில் இருக்கிற தொலி எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு பூண்டை நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த தொலி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி தொலி எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம அதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா 10லேருந்து 20 பொடி புளி அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி 2 தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. புளி கொஞ்சமாக கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்த பூண்டை நம்ம தோல் எடுத்துகிட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து நம்ம புளி கரைச்சி வச்சுக்கோங்க. சீரகம் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி எடுத்துருக்கோம். குழம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜீரக பொடி, மல்லிப்பொடி எல்லாம் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேங்காய் 1 கப் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து எடுத்த பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கலர் நல்லா மாறணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளினா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா வேகணும்.
இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடியும் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் சீரக பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். 1 கப் தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு நல்லா வேகட்டும். மசாலா வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க 1 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி நனைய போட்டதை கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். வடிகட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்ச புளியை குழம்புல சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா குழம்பு வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான பூண்டு வத்தல் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.